Hi, welcome to Kanaka's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மீன் சென்னையை வச்சு முட்டை பொரியல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மீன் முட்டை வந்து ஒரு 250 கிராம் இருக்குங்க. அது மேலே ஒரு தோல் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பாத்திரம் சூடானதும் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கரலாங்க. மிளகாய் வத்தல் ஒரு 3 வத்தலை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஒரு நிமிஷத்துக்கு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மீன் முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறலாங்க. இந்த மாதிரி ஒன்று போல் வரும். கொஞ்சம் வதக்கிறது கஷ்டம்தான், கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கணும். மீன் முட்டை கொஞ்சம் ஹார்டாக தாங்க இருக்கும். 2 முட்டை சேர்த்துக்கரலாம். இப்போ ரெண்டையும் ஒன்று போல் நல்லா கிளறி விட்டுக்கரலாம். மீன் முட்டை வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால இந்த மாதிரி முட்டை சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் சாஃப்டாகிடுங்க. அதுக்காக தான் இப்போ நம்ம முட்டை சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்காவது வதக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கரலாங்க. அவ்வளோதாங்க, மீன் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.